இலங்கையின் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பதிமூன்று உறுப்பினர்கள் சுவிட்சர்லாந்திற்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏன் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள், அங்கு என்ன நடக்கப் போகிறது என்பது குறித்து இந்த காணொலியில் முழுமையாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுடன் சுவிஸுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் ஆரம்பித்து எழுபது வருடங்கள் நிறைவடைகிறதாம். அதை முன்னிட்டுத்தான் இலங்கை மற்றும் சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தோட கூட்டிணைந்து சுவிட்சர்லாந்து ஆளும் தரப்பு ஒரு செயலமர்வை ஏற்பாடு செய்திருக்கிறதாம். அந்த செயலமர்வு பதினான்கு தொடக்கம் இருபத்தி ஓராம் திகதி வரை சுவிட்சர்லாந்தில் நடைபெற இருக்குதாம். இந்த செயலமர்வில் பங்கேற்பதற்குத்தான் இலங்கையின் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு அந்த நாட்டின் வெளிவிவகாரங்களுக்கான கூட்டாட்சி திணைக்களத்தின் சமாதானம் மற்றும் மனித உரிமைகள் பிரிவின் செயலாளரால் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதையடுத்து அந்த கட்சிகளால் உறுதிப்படுத்ததன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சரும் இலங்கை மற்றும் சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் தலைவருமான கலாநிதி உபாலி பன்னிலகேயும், தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர், நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் செயலாளர் சந்திம கெட்டியாராச்சி, நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருமான நிகால் அபேசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான நிலாந்தி கொட்டஹச்சி மற்றும் சமன்மலி குணசிங்க ஆகியோரும், பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அலவத்துவலவும், இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கமும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரும், ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் அதன் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தலதா அத்துக்கோரளவும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் அதன் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர் பத்மா மஞ்சுளவும், தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருக்கான ஒருங்கிணைப்பு செயலாளரான கபிலனும் இதில் பங்கேற்க உள்ளனராம். சுவிட்சர்லாந்தில் எட்டு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த செயலமர்வின் போது சுவிட்சர்லாந்தின் அரசியல் முறைமை மற்றும் இருதரப்பு உறவுகள், சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி முறைமையை ஆழமாக புரிந்து கொள்ளல் ஆகிய தலைப்புகளில இலங்கை அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு விரிவான தெளிவூட்டல்கள் வழங்கப்பட இருக்குதாம். அது மட்டுமல்லாது முக்கிய கட்டமைப்புகளுக்கான கள விஜயங்கள், அத்தோட உயர்மட்ட சந்திப்புகளும் அங்கு இடம்பெற இருக்குதாம். இந்த செயலமர்வு சுவிட்சர்லாந்தின் அரசியல் முறைமையை ஆழமாக புரிந்து கொள்றதுக்கும் ஆக்கபூர்வமான கலந்துரையாடல்களில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்பை இலங்கை அரசியல்வாதிகளுக்கு வழங்கும் என்று நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார் இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் சிறிவோல்ட். இலங்கை அரசியல் மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கு உத்தேசித்திருக்கும் தற்போதைய சூழ்நிலையில சுவிஸ் அரசியல் முறைமையின் முக்கிய கூறுகளை உள்வாங்குவதற்கும் பல்லின மற்றும் பன்மொழி சமூகங்களுக்கு மத்தியில் தேசிய ஒருமைப்பாட்டை கட்டி எழுப்புவது குறித்து அறிந்து கொள்வதற்கும் இது உதவும் என்று சொல்லி தெரிவித்துள்ளார். எனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாட்டின் கூட்டாட்சி அரசியல் முறை, தேசிய ஒருமைப்பாடு வலுவாக்கம் என்பதனை பற்றி விளக்கம் அளிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு நடவடிக்கையை சுவிட்சர்லாந்து அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. ஆகையால் இதில் கலந்து கொள்வதற்காக இலங்கை அரசியல் பிரதிநிதிகள், எதிர்க்கட்சி, ஆளும் கட்சி என்று சொல்லி பதிமூன்று பேர் சுவிட்சர்லாந்திற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள்.